நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ என் மாடு சாப்பாடே சாப்பிடல, தீவனமே தின்ன மாட்டேது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இந்த மாடு நம்ம எடுத்து இருபது நாள் கழிச்சு தான் தீவனமே தின்ன ஆரம்பிச்சிச்சு. அந்த இருபது நாள் நம்ம என்ன பண்ணோன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாடை எடுத்துகிட்டு வந்ததுமே நம்ம மாடை குளிப்பாட்டவே கூடாது. குறைஞ்சது ஒரு வாரமாக அது ஆகணும். ஏன்னா அந்த ஏரியாவோட வெப்பநிலை வேறு மாதிரி இருக்கும், நம்ம ஏரியாவோட வெப்பநிலை வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் நம்ம அவசரப்பட்டு குளிப்பாட்டுறதுனால அந்த பூமியில் இருக்க வெப்பம் தாக்கி ரெண்டுக்கும் டிஃபர் ஆகும்ல, அதனால் மாட்டுக்கு சீக்கிரம் காய்ச்சல் வந்துடும். காய்ச்சல் வந்தால் தீவனம் தின்ற மாடு கூட தின்னாமல் போயிடும். அந்த கூத்து ஒன்று. அதனால் நம்ம வந்து மாடு வந்த புதுசுலேயே குளிப்பாட்டிடக்கூடாது, சரியா? குறைஞ்சது ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம குளிப்பாட்டலாம், அதனால் எந்த தப்புமே கிடையாது. மாடு வந்ததுமே தீவனம் தின்னாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து ரெண்டு இருக்கும். ஒன்று திமிரில் தின்னாமல் இருக்கும், இன்னொன்று வந்து பயத்தில் தின்னாமல் இருக்கும். திமிரில் தின்னாமல் இருக்கிறதுனா என்னென்னா, அந்த உடம்பு நல்லா ராங்காக இருக்கும், நல்லா வலுவான மாடு வந்து வாடா பாப்போம்டா குத்தி பாப்போம்டான்ற மாதிரி சேட்டையில் தின்னாமல் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, அந்த பழைய ஓனர் நினச்சிக்கிட்டே இருக்கும். இந்த லவ் ஃபெயிலியர்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பழைய ஓனரை நினச்சிக்கிட்டே இந்த கவலையாகவே தின்னாமல் இருக்கும். அந்த தான் ஃபஸ்ட்டு காரணம். இன்னொன்று என்னென்னா, பயத்தில் தின்னாமல் இருக்கும். ஐயோ நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்க, நம்மளை இங்கே கொண்டு வந்திருக்காங்களே, ரெண்டு மூணு கயிறில் போட்டிருக்காங்களே அப்படின்ற மாதிரி, இல்லை ஒரு கயிறில் போட்டிருந்தாலுமே நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்களேன்ற ஒரு பயத்திலே தின்னாமல் இருக்கும். மூணாவது காரணம் என்னென்னா, அது தின்னு பழகாத மாடாக இருக்கும், சரியா? இப்போ திமிரில் இருக்க மாடை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அதுவாக தின்னாதான். இன்னொன்று பயத்தில் இருக்க மாடை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி கொடுத்து நம்ம போட்டு போயிட்டோம்னா நம்ம இல்லாத நேரம் தின்றுறோம். என்னதான் பயத்தில் இருந்தாலும் நம்ம அதுக்கு இப்படி வைக்கலையோ என்னத்தையும் முன்னாடி அள்ளி போட்டு நம்ம அங்கிட்டு போயிட்டோம்னா நம்ம இல்லாத நேரத்தில் தின்றோம். அந்த தின்ன தெரியாத மாட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாடு வாங்கிட்டு வந்த புதுசில் எதுவுமே தின்னாமல் இருக்கல, ஒன்றுமே நம்ம பண்ணக்கூடாது, கவலையே படக்கூடாது. ஐயோ காசு போயிருமே அப்படிலாம் எதுவுமே நினைக்கக்கூடாது. மாடு அவுத்து ரெண்டு பேரோ மூணு பேரோ அது உங்கள் தோது அவுத்து கொண்டு போய் வயக்காட்டில் போட்டுறணும். நல்லா பத்து மணிக்கு கட்டிடணும். மொட்டை வெயில் பன்னெண்டு ஒரு மணி வெயிலுக்கு போய் ஒரு வாளி நிறைய தண்ணி வைக்கணும். பச்சை தண்ணி மட்டும் வைங்க, சரியா? அதே மாதிரி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அவுத்துட்டு வந்து வீட்டில் கட்டிடுங்க. இதே இதுதான் ப்ராசஸ்ஸு. இது ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து பண்ணணும். அதுக்கடுத்து நீங்களே அந்த சேஞ்சஸ்லாம் நீங்களே பார்ப்பீங்க. நைட்டு வைக்கல் நிறையா போட்டுடணும். இன்னொன்று வந்து மாடு வந்து தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தா தான் அது வயிறு குடல் பெருக்கும். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தீவனம் சாப்பிட ஆரம்பிக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த வெயிலில் கட்டணும் மாடை. நான் சொன்னேன்ல வயலில் கட்டணும்னு, அந்த மாதிரி வெயிலில் கட்டி அது உடம்புல இருக்க கெட்ட நீர்லாம் போய் அதுக்கு அந்த வெயில் வெப்பம் தாங்காமல் தண்ணி தேவைப்படும். அப்போ வந்து எப்படிப்பட்ட மாடும் தண்ணி குடிச்சு தான் ஆகும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பச்சை தண்ணியாக வச்சிடணும். நல்லா குடிக்க விட்டுட்டு அடுத்து லைட்டாக மேலே அந்த தவிடை தூவி விடணும். வயல்லையோ எங்கேயோ வீட்லேயோ வச்சு கூட தவிடை தூவி விட்டால் தவிடு தண்ணி குடிச்சிருச்சுன்னு வைங்க, அதுவே போதும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு உங்களுக்கு வந்து சக்ஸஸ். அடுத்து என்ன பண்ணணும்னா, ராத்திரிக்கு பகலில் கட்டிட்டு ராத்திரி கொண்டு வரோம்ல, அந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு நம்ம வந்து தீவனம் அந்த தீவனம்லாம் வாங்கி வைப்போம்ல மாட்டுக்கு, பசு மாடு தீவனமோ க மஞ்சள் மாடு தீவனமோ, அந்த மாதிரி என்ன தீவனம் நம்ம ஏரியாவில் அவைலபிளாக இருக்கும் அந்த தீவனம். இப்போ இதுக்காக ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளியெல்லாம் போய் வாங்கக்கூடாது, சரி? அந்த பழக்கம் என்றைக்குமே வச்சுக்கிற கூடாது. அதே மாதிரி எல்லா தீவனமுமே தின்னு பழக்கிடணும் மாட்டை. ஏன்னா ஒரு தீவனம் ஒரு நேரத்தில் கிடைக்கும், ஒரு தீவனம் ஒரு நேரத்தில் கிடைக்காம இருக்கும். நம்ம நம்ம ஏரியாவில் என்ன தீவனம் கிடைக்குதோ அந்த தீவனத்தை வாங்கி மாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கணும். தின்னாது, தின்னலையா அடுத்த நாள் தவிடுக்கு பதிலாக அந்த தீவனத்தை லைட்டாக மேலே தண்ணியில் தூவி விடணும்.
அதையும் தின்னலையா விட்டுருங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ராத்திரிக்கு மாடு வந்ததும் நல்லா ஈரத்தில் தண்ணியில் போட்டு நல்லா பிணைஞ்சு, ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது. ஃபஸ்ட்டு அது தின்ற வரைக்கும் இந்த புட்டு நம்ம சாப்பிட பாருங்க, அந்த மாதிரி மேலாக தண்ணி இருக்கணும். தீவனம் வந்து நல்லா அப்படியே இப்படி உதிர்த்து விட்டு அப்படியே மண் மாதிரி விழுகிற மாதிரி இருக்கணும். அந்த தீவனத்தை எடுத்து மாடை அப்படி ஏற்றி பிடிச்சிக்கிட்டு உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டணும். நான் அதை எப்படி ஊட்டுறேன்னு நான் சொல்லித்தரேன். இந்த மாடு அப்படி தான் தின்னாமல் இருந்துச்சு, நான் டெய்லி ஊட்டிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று என்னென்னா, ஊட்டும்போது மாட்டுக்கு அசை அடிக்கிற கோளாறு வரும். என்ன தெரியுமா, இப்போ என்னென்னா, இப்போ மாடு தானாக தின்னுச்சுன்னா அது ரெஸ்ட் எடுக்கிற நேரம் உள்ளே இருக்க தீவனத்தையோ இல்லை புல்லையோ வெளியே அதுவாக வாய்க்கு கொண்டு வந்து அசை அடிக்கும். அசை போடுறதுன்னு வாங்க. சும்மா நீங்கள் பார்த்துருப்பீங்க, படுத்துருக்கும்போது மெண்டுக்கிட்டே இருக்கும் வாயை. அதே தான் இப்போ நம்மளாக ஊட்டும்போது அந்த சாப்பாடு வந்து அசைக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஊட்டுறோம். மாடு நம்ம ஊட்டும்போது ஒரு பதட்டத்திலே அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே விரிச்சுக்கிட்டு ஒரு பதட்டத்திலே தான் தின்னும் மாடு. அந்தளவுக்கு நம்ம பயத்திலே தான் தின்னும். அதனால அந்த அசை அடிக்கும்போது ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த பிரச்சனைக்கு பார்த்தா மாடு தீவனம் தின்னு பழகாது. அதனால் நம்ம கண்டிப்பாக டெய்லி ஊட்டி தான் ஆகணும். இப்போ இந்த மாதிரி மொதல் நாள் ஊட்டுறோம். ஊட்டும்போது மாடு வந்து தின்னுதா, இல்லை பல்ல இப்படி இறுக்கி கடிச்சுக்கிறதா, இல்லை தீவனத்தை வாங்கிட்டு நம்ம விட்டதுக்கப்புறம் கீழே துப்புதான்னு பார்க்கணும். சரியா? தின்னுச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து நம்ம ஊட்டினாலே தின்னு பழகிரும். இல்லை அப்படி பல்ல கடிச்சுக்கிறதுன்றப்ப அது வீம்புக்கு பண்ணுறது, பயத்தில் பண்ணுறது. இன்னொன்று இப்படி துப்புதுன்னு வைங்களேன், அது வந்து பழக்கம் இல்லாத மாடு. சரியா? அது வந்து தீவனம் தின்னு பழக்கம் இல்லாத மாடுன்றனால அது வந்து துப்பிக்கிட்டே இருக்கும். அதுதான் கான்செப்ட். இப்போ வந்து மொதல் நாள் ஒரு தீவனம் வைக்கிறோம், அடுத்த நாள் ஒரு தீவனம் வைக்கிறோம், அதுக்கு அடுத்த நாள் ஒரு தீவனம் வைக்கிறோம். எதையுமே தின்னலையா பிரச்சனையே இல்லை. நீங்கள் ஆடு எதை பற்றி நீங்கள் கவலையே படக்கூடாது, பயப்படவே கூடாது. நம்ம ஊட்டிக்கிட்டே மட்டும் இருக்கணும். அதே மாதிரி காலைல வெயிலில் போய் கட்டிடணும், மத்தியானம் தண்ணி வச்சிடணும். இது போக நம்ம வீட்டில் அண்ணே எனக்கு கட்டி போடுற அளவுக்குலாம் தோது இல்லைண்ணே, வீட்டில் தானே போட முடியும், வயக்காடெலாம் எங்கள் ஏரியாவில் இல்லைண்ணே அப்படின்னா புல்லுக்கட்டு வாங்கிடணும். கஷ்டப்பட்டு வாங்கி தான் ஆகணும். புல்லுக்கட்டு, அகத்திக்கீரை, அந்த மாதிரி எது கிடைக்குதோ வாங்கி தான் ஆகணும். கத்திரிக்காய் போடலாம், கேரட்டு போடலாம், இந்த முட்டைக்கோஸ் தோல் இருக்குல்ல அந்த மாதிரி எல்லாம் இந்த மார்க்கெட்லாம் கிடைக்கும், அந்த மாதிரி இதை வாங்கி போடலாம். சரியா? இது வந்து நம்ம பசுமையாக கொடுத்து கொடுத்து ஃபஸ்ட்டு மாடை வந்து குடல் பெருக்க வைக்கிறோம். குடல் பெருத்தா அதுக்கு பசிக்கும், அப்புறம் தான் நம்ம ஊட்டுற தீவனத்தை கொஞ்சம் நினைக்கும். அதே மாதிரி தீவனம் ஊட்டும்போது அதில் மேலே வெல்லம் இருக்குது பாருங்கள், வெல்லம் மண்டை வெல்லம்னு சொல்லுவோம்ல, அந்த வெல்லத்தை வந்து நுணுக்கி போட்டு அதை பிணைஞ்சு ஊட்டும்போது லைட்டாக இனிக்கும். இனிப்பு பிடிச்ச மாடு அதை தின்றும். அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் இருக்குல்ல, வாழைப்பழத்தை அந்த தூசியில் நல்லா பிணைஞ்சிடணும். அந்த தீவனத்தில் பிணைஞ்சு அதை அப்படியே உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கணும். சும்மா கூட வாழைப்பழம் கொடுக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும்னா பூச்சி மாத்திரை போடணும். மாட்டு காய்ச்சல் இருந்தால் முதலே காய்ச்சல் மாத்திரை போட்டுறணும். அப்படி இல்லை நல்லா தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பூச்சி மாத்திரை போட்டோம்னா வயிற்றில் இருக்க கீரை பூச்சியை வெளியே தள்ளிடும். அதுக்கப்புறம் உண்டனா கொஞ்சம் பசிக்க ஆரம்பிக்கும். இந்த பத்து நாள் நம்ம இதே பண்ணுறோன்றப்பயே மாடு ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்ம தீவனங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மாடு வந்து குளிப்பாட்டுறது வந்து எடுத்ததுமே கம்மாயிலெல்லாம் போய் குளிப்பாட்டக்கூடாது.
ஏன்னா அது மாடோட கண்டிஷன் எப்படி இருக்குது என்னன்னு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் தான் குளிப்பாட்டணும். வீட்டில் பைப்பை போட்டே குளிப்பாட்டணும். மாடை அடிக்கடி தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம தேய்க்க தேய்க்க தான் நம்மளை வந்து மாடு நம்பும். நம்மளை நம்பினா தான் நம்ம எது கொடுத்தாலும் அது சாப்பிட்ற அளவுக்கு வரும். வைக்கல் வந்து கண்டிப்பாக போட்டுடணும். வைக்கல் வந்து உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் எப்பயுமே மாடு நல்லா வைக்க தின்னுதுன்றப்போ வைக்கலை நல்லா போடணும்னா வைக்கலை தின்ன தின்ன அதுக்கு வந்து தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கிறப்ப நம்ம சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு தவிடு அந்த தூசி ஒன்று ஒன்றா கலந்து கலந்து வைக்கணும். தவிடு டேஸ்ட் உங்களுக்கு மாட்டுக்கு ஒப்பிருச்சு, மாட்டுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்ற காரணத்தினால நம்ம தவிடையும் அந்த தூசியில் பிணைஞ்சு போடும்போது அந்த வாடைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீவனத்தை எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து டக்குன்னே வந்து மாடு வந்து தீவனம் சாப்பிட்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு. நீங்கள் என்னதான் பண்ணாலும் இருபது நாளுக்கு மேலெலாம் உங்கள் மாடு தின்னாமலாம் இருக்காது. ஏன்னா அதுக்கே உயிர் போகிற கண்டிஷன் வந்துடும். அதனால் தின்னு தான் ஆகும். அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம், சரியா?
பொதுவாக மாட்டுக்கு வந்து கீழே மட்டும் எட்டு பல்லு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் ஒரு விரல் கேப்புக்கு அடுத்து அங்கிட்டு கீழேயும் இருக்கும் மேலேயும் இருக்கும். அங்கிட்டு வந்து நிறையா பல் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம தெரியாமல் ஊட்டுறேன்னு கையை விட்டுட்டோன்னு வைங்க, விரல் அவ்வளோதான் துண்டாக போயிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. கீழே வந்து பல் இருக்கும், மேலே வந்து முன்னாடி வந்து பல் இருக்காது. இப்போ எப்படி ஊட்டுறதுனா, நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த தூசி இருக்குல்ல, அந்த தீவனம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம சொன்ன மாதிரி பிணைஞ்சு வச்சுட்டு அதை கையில் எடுத்துக்கிறணும். கையில் எடுத்து லைட்டாக ஒரு இப்படி அமுக்கி பிள்ளையார் பிடிச்சி வச்ச மாதிரி இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உதிராமல் இருக்கும். இந்த கட்டை விரல் தான் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த கட்டை விரல் வச்சு தான் ஊட்டவே முடியும். இன்னொன்று வந்து பார்த்து விடணும். இந்த கையை வந்து இந்த குழந்தைகளை செல்லம் கொஞ்சுவீங்கல்ல, அந்த மாதிரி இப்படி செல்லம் கொஞ்சுவீங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கையை கையை வச்சுக்கிட்டு இந்த கட்டை விரல்கிட்ட இப்படி அப்படியே நகட்டணும். இந்த வாயில் இருக்க லேசாக அந்த தோலை ஒதுக்கிட்டு சைடில் அப்படியே அந்த கட்டை விரல்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளணும். உள்ளே தள்ளும்போது உங்கள் விரல் போய் அந்த ந பல்லு மேலே இடிக்கும். அந்த மாதிரி இடிக்கும்போது நீங்கள் வந்து விரலை வெளியே எடுத்துடணும். அதுக்கு மேலே நீங்கள் உள்ளே விரலை விட்டிங்கன்னா விரல் உங்களுக்கு கிடையாது, மாடு சாப்பிட்டு செமிச்சிரும். இந்த மாதிரி நம்ம உள்ளே தள்ள தள்ள கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிரும். அந்த டேஸ்ட் அதுக்கு பிடிச்சிக்கிறோம். இது வந்து ஏற்கனவே சாப்பிட்ட மாடுன்றனால அதை சாப்பிடுது. நான் ஊட்டுறது கூட உங்களை என்னால் ஒழுங்காக காட்ட முடியல, அது கொஞ்சம் கேடிக்கழுத. இந்த இதை பார்த்தீங்கன்னா வாழை நெத்துன்னு சொல்லுவாங்க, அந்த இதை போட்டாலுமே ஒரு மாடு சாப்பிடும். இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக சும்மா எக்ஸாம்பிளுக்கு வெறும் அட்டையை வச்சுருக்கேன். அதை பார்த்தீங்களா, அந்த உள்ள தலையை விட்டுட்டு வெளியே எடுத்துரும். அப்படி இல்லைன்னா வட்டையை குத்தி பறக்க விட்டுரும். இந்த மாதிரி இஷ்டம் இல்லாமல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் தீவனம் அதில் இருந்தாலுமே நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு அந்த மாடை காய போட்டுறணும். காய போடுறோம்னா தீவனம் வைக்காமல் இருக்குது. அடுத்த நாள் போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டாக தீவனத்தை அப்படியே நக்கி நக்கி பழகும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு நல்லபடியாக சாப்பிட்ரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். நன்றி.